சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறோம். இது கால் கிலோ கறி. இதில் மஞ்சத்தூள் போட்டுட்டு இஞ்சி ஒரு இரு இஞ்சி பூண்டு ஒரு இருபத்தஞ்சி கிராம். ரொம்ப போட பற்ற வச்சாச்சு. முப்பது கிராம் எண்ணெய், செக்கெண்ணெய், கடலெண்ணெய் எதுனாலும் போடலாம்.
ம்.
இப்போ பொரிக்க வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன், மிளகாத்த பொடி சேர்த்துருக்கேன், சிக்கன் சிக்ஸ்டி பொடி சேர்த்துருக்கேன், உப்பு சேர்த்துருக்கேன்.
ம். ம்.
இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. சூடான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிட்டு.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யணும்னா பூண்டு இஞ்சி எல்லாம் போட்டு விரவிக்கிடணும். அப்புறம் சிந்து பொடி போடணும், உப்பு போடணும், வத்தப்பொடி போடணும், மஞ்சள் பொடி போடணும், தனியாத்தூள் தனியாத்தூள்லாம் போட வேண்டாம். அதை கலக்கி செய்யணும்.
ம். ம்.
அடுத்தது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க.